அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் எம்ஏடபிள்யூ சம்பந்தமாக வெளிவரக்கூடிய பல்வேறு அறிவிப்புகளை நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். நம்ம ஒரு வீடியோ அப்லோட் பண்ண உடனே அந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு யார் அது சம்மந்தமாக என்ன கேள்வி கேட்டாலும் நம்ம ரிப்ளை பண்ணுறோம். அது நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க பண்ணாதவங்க நம்ம அப்படிலாம் பார்க்குறதில்ல. அவங்க கேட்கக்கூடிய கேள்வி வந்து அதுக்கு என்ன ஆன்சரோ நம்ம ரிப்ளை பண்ணுறோம். அதில் பார்த்தீங்கன்னா அவங்க அனைவருக்குமே தெரியும், கடந்த ஆறாம் தேதி அவங்க வந்து ஆர்டர் வாங்கினாங்க. அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கிட்டு ஒரு வாரத்துக்குள்ளே அவங்க வந்து ஜாயின் பண்ணணும் அப்படின்னு அந்த ஆர்டரில் போட்டிருக்கு. பெரும்பாலான இடங்களில் வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கினா ஜாயின் பண்ணிட்டாங்க. வேறு வேலைகளில் உள்ளவங்க, ப்ரைவேட்டாக ஒர்க் பண்ணக்கூடியவங்க, இல்லை பிற கவர்மெண்ட்டில் வந்து ஒர்க் பண்ணக்கூடியவங்க, இவங்கெல்லாம் வந்து நமக்கு ஃபோன் பண்ணி சில சில கேள்விகள் கேட்டாங்க. அதில் ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா, சார் எவ்வளோ நாளுக்குள்ளே ஒரு கவர்மெண்ட் வேலையில் ஜாயின் பண்ணலாம், அதுக்கு அதுக்கு எவ்வளோ டைம் இருக்குது, ஒரு அரசு வேலை வாய்ப்புக்கு நமக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கின பிறகு நம்ம எவ்வளோ நாளுக்குள்ளே ஜாயின் பண்ணலாம், அதை பற்றி ஏதாவது சொல்லுங்கள், கன்ஃபியூஸாக இருக்குது அப்படின்னு கேட்டாங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா, அப்படி நம்ம ஜாயின் பண்ணலைன்னா நம்மளுடைய பதவி வந்து கேன்சல் ஆயிருமா அப்படின்னு கேட்டாங்க. மூணாவது கொஸ்டின் என்ன அப்படின்னா, அதாவது குழந்தை பிறந்தவங்க, அதாவது குழந்தை பிறந்து ஒரு பத்து நாள், ஒரு ஒரு மாதம், ஒரு ஒன்றரை மாதம், ஒரு ரெண்டு மாதம் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இப்போ அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கினோடனே ஒன்று ஜாயின் பண்ண முடியுமா? முடியாது. ஏன்னா வந்து அவங்க வந்து குழந்தை பிறந்து அந்த குழந்தைக்கு வந்து கூடயே இருந்து கவனிக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ லோக்கலில் போஸ்டிங்னா பரவாயில்ல, ரொம்ப லாங்காக இருந்தாலும் வேலைக்கு போனோம்னா நம்ம மார்னிங் போனால் ஈவினிங் தான் வருவோம். ஸோ அந்த குழந்தைய கவனிக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி உள்ள உள்ள டைமில் மகப்பேறு விடுப்பு எடுக்க முடியுமா? அதுக்கு ரூல் இருக்கா? அரசாங்க வேலையில் இருந்து குழந்தை பிறந்தால் தான் மகப்பேறு விடுப்பு இருக்கா? முதையே குழந்தை பிறந்து அந்த நம்ம ஜாயின் பண்ணோம்னா அதுக்கு மகப்பேறு விடுப்பு இல்லையா? இந்த மாதிரிலாம் நம்மகிட்ட நிறைய நண்பர்கள் ஃபோன் பண்ணி நம்மகிட்ட கேள்வி கேட்டாங்க. ஸோ நம்ம அதுக்கு ஃபஸ்ட்டு இந்த மகப்பேறு விடுப்பு இருக்குது இல்லைங்களா, அதை சொல்லிடுவோம். எல்லார்ட்டையும் அந்த மகப்பேறு விடுப்பு சம்மந்தமாக ரெண்டு ஜீவோ போட்டிருக்காங்க, அது இருக்கும். அதாவது அது முதல் பார்த்திங்கன்னா, ஒரு மகப்பேறு விடுப்புங்கிறது ஒரு அரசு ஊழியர் வந்து குழந்தை பிறக்கும்போது அவங்களுக்கு ஒன் இயர் லீவ் போட்டுக்கிறலாம். இப்போ லேட்டஸ்ட்டாக வந்த அரசு ஆணைப்படி ஒன் இயர் லீவ் போட்டுக்கிறலாம். அந்த ஒன் இயர் என்ன அப்படின்னா, அந்த ஒன் இயர்ங்கிறது அந்த குழந்த அவங்களுக்கு கன்சீவ் ஆகி இந்த லாஸ்ட் மந்த்து பேபி வந்து பிறக்க போகிறதுக்கு லாஸ்ட் மந்த்லேயோ இல்லை ரெண்டு மந்த்லேயோ முன்னாலேயோ அவங்களுக்கு எப்போ கன்வீனியன்ட்டோ அப்போ லீவ் போட்டுக்கிறலாம். அப்போ இருந்து ஒரு வருஷம் இருக்கும். இது வந்து அரசு ஊழியருக்கு. அரசு ஊழியராக இல்லாதவங்களாக இருந்தால் அவங்க எப்போ ஜாயின் பண்ணுறாங்களோ, குழந்த பிறந்து ஒரு ரெண்டு மாதம் இருக்குன்னு வச்சுங்களேன், குழந்த பிறந்து ரெண்டு மாதம் கழித்து அவங்க ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த ரெண்டு மாதம் போக பேலன்ஸ் உள்ள பத்து மாதம் வந்து அவங்களுக்கு மகப்பேறு விடுப்பு உண்டு அப்படின்னு தான் அந்த அரசு ஆணைகளில் இருக்குது. புரிஞ்சுங்களா? அதாவது என்ன அப்படின்னா, ஒரு வருஷம் லீவ் இல்லைங்களா, அதில் குழந்த பிறந்திருந்து கணக்கு. குழந்த பிறந்து எவ்வளோ நாள் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்களோ அந்த பேலன்ஸ் உள்ள மந்த்து வந்து நீங்கள் லீவு போட்டுக்கிறலாம். அது உங்களுக்கு எலிஜிபிள் தான். அதுக்கு தேவையான ப்ராப்பர் டாக்குமெண்ட் உங்கள்கிட்ட இருக்கணும். ஓகேங்களா? இது ஃபஸ்ட்டு. செகண்ட் என்ன அப்படின்னா, இப்போ வந்து குழந்த பிறந்து ஒரு த்ரீ மந்த்ஸ் வச்சுக்கோங்களேன், த்ரீ மந்த்ஸ் ஆகுது, நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்குறீங்க. நீங்கள் ஜாயின் பண்ணால் தான் நீங்கள் ஒரு அரசு ஊழியராக உங்களை கன்சிடர் பண்ணுவாங்க. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும், ஜாயின் பண்ணியே ஆகணும். ஜாயின் பண்ண பிறகு தான் நீ என்ன பண்ண, அடுத்து இந்த மாதிரி குழந்த இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் ஜாயின் பண்ணால் தான் உங்களுக்கு அரசு வேலையில் நீங்கள் வந்து உள்ளே நீங்கள் என்ட்ரு ஆனால் தான் அரசு ஊழியர்னு உங்க நீங்கள் பதிவாகும். அப்படி பதிவான பிறகு நீங்கள் வந்து குழந்த பிறந்து எவ்வளோ நாள் கழிச்சு ஜாயின் பண்ணுறீங்களோ, ஒரு அஞ்சு மாதம் நீங்கள் இருந்தீங்க, குழந்த பிறந்து அஞ்சு மாதம் ஆகுதுன்னா நீங்கள் ஜாயின் பண்ணதுலேருந்து ஒரு ஏழு மாதம் நம்ம லீவ் போட்டுக்கலாம் பேலன்ஸு. இதுதான் வந்து இருக்குது. அப்போ நீங்கள் ஃபஸ்ட் என்ன பண்ணி ஆகணும், நீங்கள் ஜாயின் பண்ணியே ஆகணும். ஜாயின் பண்ணாமையே எனக்கு குழந்த இருக்குது, எனக்கு வந்து பத்து நாள் குழந்த பிறந்து டென் டேஸ் தான் ஆகுது, ஒன் மந்த் தான் ஆகுது, ஜாயின் பண்ண எனக்கு வந்து லீவு தாங்க அப்படின்னு கேட்க உங்களுக்கு எந்த விதமான இதுவும் கிடையாது. ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், ஜாயின் பண்ணிவிட்டு தேவையான டாக்குமெண்ட்லாம் வச்சு நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுடைய துறை இருக்கார் இல்லையா, துறையினுடைய தலைவர் ஹெட்டு, அந்த மாவட்டத்தினுடைய அதிகாரி யாரோ அவர்கிட்ட போய் நீங்கள் ப்ராப்பராக இன்ஃபார்ம் பண்ணி சொல்லலாம். அதுக்கு ஜிஓ இருக்குது. என்ன தான் ஜிஓ இருந்தாலும் என்ன தான் ரூல்ஸ் இருந்தாலும் அந்தனுடைய ஹெட் ஆஃப் the department வந்து உங்களை வந்து அலோவ் பண்ணணும். ஓகேங்களா? இது வந்து மிக முக்கியமானது. அதுக்கு இப்போ நீங்கள் பார்க்குற இந்த சர்க்குலர் தான் இது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா தெளிவாக போட்டுருவாங்க. பத்து மூணு இருபத்தி ரெண்டில் வெளியான ஒரு சர்க்குலர். அது என்ன போட்டிருக்குன்னு பாருங்கள். சப்ஜெக்ட் வந்து establishment sanction of maternity leave to married woman government servant, guidelines and copies of the G O communicated. இது எல்லாமே ஜிஓ. எந்த ஜிஓ அப்படின்னா இந்த லீவ் சம்மந்தமான ஜிஓ. இதில் பார்த்தீங்கன்னா ஏழு விதமான இதை விட்டுருக்காங்க லைன்ஸ், அதாவது கைட்லைன்ஸு ஏழு விதமான ஒரு இது விட்டுருக்காங்க அறிவுரை என்னென்ன பண்ணணும் அப்படின்னு. அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து permanent married woman government servant approved probationaries in a service with less than two surviving surviving children may be granted three sixty five days maternity leave by the competent authority which may be availed between pre confinement rest to post confinement recuperation at the option of the government servant. ஒரு பெர்மனண்ட்டாக உள்ள ஒரு அரசு ஊழியர் வந்து ரெண்டு குழந்தைகளுக்கு அவங்க வந்து த்ரீ சிக்ஸ்டி டேஸ் வந்து லீவ் போட்டுக்கிறலாம், ஓகேங்களா? இது வந்து பெர்மனண்ட்டாக உள்ளவங்களுக்கு. இப்போ ப்ரொபேஷனரி பீரியடு முடியணும் அப்படிலாம் அவசியம் இல்லை, ஓகேங்களா? முதல்ல என்னென்னா ப்ரொபேஷனரி பீரியடு முடிஞ்சால் தான் அவங்களுக்கு லீவ் எலிஜிபிள் அப்படின்ட்டு இருக்கும். ஒரு டூ இயர்ஸ் ஒரு பீரியட் இருக்குது ப்ரொபேஷனரி பீரியடு. இப்போ அப்படிலாம் இல்லை, ப்ரொபேஷனரி பீரியட் அதெல்லாம் கிடையாது. ஒரு அரசு ஊழியர் ஜாயின் பண்ணிட்டார் அப்படின்னா அவருக்கு டூ இயர்ஸ் அப்படிலாம் கிடையாது. ரெண்டு குழந்தைக்கு அவங்க வந்து மகப்பேறு விடுப்பு எடுக்கலாம். இது ரூல்ஸ், ஓகேங்களா? அடுத்து நான் பெர்மனண்ட் மேரிடு உமன் தான் முக்கியமானது. Non permanent married woman government servants appointed in a regular capacity who joined in the government service after delivery, ஓகேங்களா, shall also be granted maternity leave for the remaining period after deducting the number of days from the date of delivery to the date of joining in government service, both days inclusive, for the post confinement recuperation. Okay, அப்போ நான் பெர்மனண்ட் மேரிடு உமனாக இருந்தாங்க அப்படின்னா அவங்க கவர்மெண்ட் சர்வெண்ட்டாக அப்பாயின்மெண்ட் ஆகிறதுக்கு அப் அப்பாயின்மெண்ட் ஆகிறாங்க இல்லைங்களா? அப்போ டெலிவரி, ஓகேங்களா, who join in the government service after delivery. அப்போ கவர்மெண்ட் சர்வீ ஒரு கவர்மெண்ட் அரசு ஊழியர் இல்லாதவங்க வந்து டெலிவரி ஆகும்போது டெலிவரிக்கு பின்னால் அவங்க வந்து கவர்மெண்ட் சர்வீஸில் ஜாயின் பண்ணும்போது எவ்வளவு நாள் இருக்கோ, அந்த குழந்தை பிறந்ததுலேருந்து எவ்வளவு நாள் அவங்க ஜாயின் பண்ணுறாங்களோ, குழந்தை பிறந்ததுலேருந்து ஜாயின் பண்ணுற நாள் அது வரைக்கும் எவ்வளோ நாள் இருக்கோ அது போக மீதி நாட்கள் வந்து அவங்களுக்கு லீவு தரலாம், ஓகேங்களா? இதான் வந்து இருக்குது. அதான் போட்டிருக்காங்க, shall also be granted maternity leave for the remaining period after deducting the number of days from the date of delivery to the date of joining. டெலிவரியில இருந்து டேட் ஆஃப் ஜாயினிங் வரைக்கும் எவ்வளோ நாட்கள் இருக்கோ அது போக பேலன்ஸ் உள்ள நாட்களை வந்து அவங்க வந்து லீவு போட்டுக்கிறலாம் அப்படின்னு தான் அரசு ஆணையில் இருக்குது. ஸோ அதனால் அதாவது இது அதாவது லீவ் வந்து அலோவ் பண்ணுறதுங்கிறது டிபார்ட்மெண்ட்டில் உள்ள ஹெட்டு அவங்க தான். ஆனால் வந்து நீ கட்டாயம் வந்ததே ஆகணும் அப்படின்னு யாரும் வந்து உங்களை வற்புறுத்த முடியாதுங்கிறது தான் ஒன்று புரிஞ்சுக்கோங்க. மகப்பேறு விடுப்பில் குழந்த பிறந்து பத்து நாள் தான் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க, பத்து நாள் தான் ஆகுது.
நீங்கள் போய் ஜாயின் பண்ணுறீங்க. ஜாயின் பண்ணிவிட்டு உங்களுடைய குழந்த உங்களுடைய மெடிக்கல் ரிப்போர்ட் எல்லாம் வச்சு இந்த மாதிரி நான் வந்து கன்சீவ் குழந்த பிறந்து பத்து நாள் தான் ஆகுது, அதனால எனக்கு இந்த பத்து நாள் போக பேலன்ஸ் உள்ள நாட்களில் எனக்கு மகப்பேறு விடுப்புக்கு நீங்கள் அனுமதிங்க அப்படின்னு நீங்கள் உங்கள் ஹெட்டுக்கு நீங்கள் எழுதி தரும்போது, இல்லை இல்லை அதெல்லாம் முடியாது வந்ததே ஆகணும்னு சொன்னாங்க அப்படின்னா நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். மேலே டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரை பார்த்து கம்ப்ளைண்ட் பண்ணலாம். இல்லை உங்கள் யார் ஹெட்டோ அவன்கிட்ட போய் இன்ஃபார்ம் பண்ணலாம். அப்படி கட்டாயம் வரணும்னு யாரும் உங்களை வற்புறுத்த முடியாது. டிபார்ட்மெண்ட்டில் வேலை இருக்கும், அதுக்காக அவனு கட்டாயம் வரணும்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது இல்லைங்களா? குழந்த பிறந்து பத்து நாள் தான் ஆகுதுன்னா அந்த குழந்தைக்கு நம்ம ஃபீட் பண்ணணும்ல, அதெல்லாம் இருக்குது. அந்த குழந்தைக்கு நம்ம பால் கொடுக்கணும், கவனிக்கணும். எப்படி யார் கொடுப்பாங்க? காலைல போனால் ஈவினிங் தான் வருவாங்க. ஒரு எக்ஸாம் எழுதினோடனே உடனே வேலை போட்டுறாங்களா? இல்லை இல்லை. எக்ஸாமு கால்ஃபர் பண்ணது இருபத்தி மூணில், போஸ்டிங் போட்டது எப்போ போடுறாங்க? இந்த நாள்லாம் இருக்குல்ல. உடனே உடனே நீங்கள் மட்டும் எக்ஸாம் வச்சு உடனே போஸ்டிங் போட மாட்டீங்க. ஏகப்பட்ட ஏகப்பட்ட தலைமை நீங்கள் இழுத்து அடிப்பீங்க. அப்பாயின்மெண்ட் கொடுத்தா உடனே ஜாயின் பண்ணணுமா? அவங்க சூழ்நிலை ஒன்று இருக்குல்ல. இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். வேலை அதிகமாக இருக்குங்கிறதுக்காக வேலை செய்கிற மைண்ட் இருக்கணும்ல. அதனால் வந்து ரூல்ஸ் படி இதுதான் ரூல்ஸு. ஒரு அரசு ஊழியர் ரெண்டு குழந்தைகள் வரைக்கும் கவர்மெண்ட் லீவ் எடுத்துக்க மாட்டேன். அதாவது கவர்மெண்ட்டில் ஜாயின் பண்ண உள்ள அரசு கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணக்கூடிய கவர்மெண்ட் ஸ்டாஃப் வந்து ரெண்டு குழந்தைக்கு லீவ் போட்டுக்கலாம், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அப்படி இல்லை அப்படின்னா ஜாயின் குழந்தை பிறந்தப்ப ஜாயின் பண்ணாங்க அப்படின்னா குழந்தை பிறந்த நாள்லேருந்து ஜாயினிங் பண்ணுற நாள் வரைக்கும் எவ்வளவு டேஸ் இருக்கோ அந்த டேஸ் போக பேலன்ஸ் உள்ள நாட்களுக்கு அவங்க லீவ் போட்டுக்கலாம். ஓகேங்களா? இதுதான் என்னுடைய அடுத்த சாராம்சம். முடிஞ்சுச்சு. அப்படி வான்னு உங்களை யாரும் கட்டாயப்படுத்த முடியாது. கட்டாயப்படுத்துனாங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்கள் டிஸ்ட்ரிக்ட் யார் கலெக்டர் ஆஃபீஸோ அவர்கிட்ட போய் நீங்கள் முறையிடுங்க. இல்லை அப்படின்னா யார் உங்களுக்கு இந்த ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்ட்டோ அவன்கிட்ட போய் சொல்லுங்கள். அதுக்கு மேலே நம்ம என்ன செய்ய முடியும்? ஓகேங்களா? இது ஒன்று. அடுத்து என்ன அப்படின்னா மிக முக்கியமானது, சார் இப்போ வந்து நான் வந்து ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நான் கவர்மெண்ட்டில் இன்னொரு டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அங்கே என்னை லீவ் பண்ண டைம் ஆகுது, இவங்க ஒன்று டைம் பண்ண சொல்கிறாங்க, அப்போ எவ்வளோ நாள் இருக்குது அப்படின்னா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கின உடனே ஆறு மாதம் வரைக்கும் டைம் இருக்குது. மொதல் இருந்துச்சு அப்படி சிக்ஸ் மந்த்ஸ் வரைக்கும் நான் நம்ம என்ன பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கிறலாம் அப்படின்னு. இப்போ அப்படி இல்லை, த்ரீ மந்த்ஸ் வரைக்கும் டைம் இருக்குது. நைன்ட்டி டேஸ் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கின நாள்லேருந்து தொண்ணூறு நாட்களுக்குள்ளே நம்ம எப்போ வேணாலும் ஜாயின் பண்ணலாம். அப்படி இருக்கும்போது இது ரூல்ஸே இருக்குது. அதனால் யாரும் உங்களை வந்து நீ ஜாயின் பண்ணணும் அப்படின்னு கட்டாயப்படுத்த முடியாது. இப்போ ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, இல்லை ஒரு வேறு கவர்மெண்ட்டில் வேறு டிபார்ட்மெண்ட்டில் அங்கே அவங்க அவங்க ஒர்க் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, கோர்ட்டில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ இந்த மாதிரி அங்கேருந்து லீவ் வாங்கணும்னா அங்கே அங்கேருந்து என்ஓசி வாங்கணும் இல்லைங்களா? என்ஓசி வாங்கிட்டு தான் இன்டர்வியூ போயிருப்பாங்க, என்ஓசி வாங்கிட்டு தான் கவுன்சிலிங்கும் போயிருப்பாங்க. அப்போ ரிசைன் பண்ண இந்த ஜாப்பை விட்டு வரும்போது அங்கே ப்ராப்பராக என்ஓசி ஒன்று தரமாட்டாங்க, லேட் ஆகும்.
அப்போ இல்லை, என்ஓசி மட்டும் அவங்க என்ஓசி டிபார்ட்மெண்ட்டில் கேட்டு என்ஓசியை வாங்கிட்டு அப்புறம் அவங்க அங்கேருந்து ரிலீவ் ஆகி இங்கே ஜாயின் பண்ணணும். அதான் ப்ரொசீஜர். அப்போ என்ஓசி த என்ஓசி வாங்க அங்கேருந்து வாங்கி லீவ் ஆகிறதுக்கு ஒன்று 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 ரொம்ப தாமதமாகாது, ரொம்ப ஃபாஸ்ட்டாகவும் இல்லை, ஒரு மீடியமாக ஒரு ஒரு த்ரீ டேஸ் ஃபோர் டேஸ் ஆகலாம், அவ்வளோதான். அதுக்காக வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கினோடனே ஒன் வீக் ஜாயின் பண்ணோம்னா ஒன் வீக்கில் அவங்க லீவ் பண்ணணும்ல. நம்மளை ஏற்கனவே நம்ம இன்ஃபார்ம் பண்ணிட்டோம். கவுன்சிலிங் போகும்போதே நம்ம என்ஓசி வாங்கிட்டு தான் உள்ளே போகிறோம். அப்படிங்கும்போது நம்மளை எந்த காரணத்துக்காகவும் அவங்க வந்து நம்ம வந்து த்ரீ மந்த்ஸ் இருக்குது, த்ரீ மந்த்ஸ் போக வேணாம். உங்களுடைய தேவைகளை உங்களுக்கு என்னென்ன இருக்கோ அதெல்லாம் நீங்கள் வந்து சால்வ் பண்ணிட்டு இப்போ என்ன பண்ணணும், நம்ம ஜாயின் பண்ணி ஆகணும். நம்ம சொல்கிறது எல்லாமே அஃபிஷியல் டேட்டா. இது ஜியோவில் இருக்குன்னு போட்டாச்சு. இது ஏன் நான் ஜியோ காட்டுறோம்னா, அதாவது மகப்பேறு விடுப்பு சம்மந்தமாக ஜிஓ தான் இருக்குது. ஜியோவில் தான் அந்த போட்டிருக்காங்க. இந்த மாதிரி டூ ஃபஸ்ட்டு சிக்ஸ் மந்த்ஸ் இருந்துச்சு, அப்புறம் ஆறு மாதம் லீவை த்ரீ மந்த்ஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணி நைன் மந்த்ஸ் ஆக்குனாங்க. அப்புறம் நைன் மந்த்ஸ் லீவை ஒன் இயர் ஆக்கிட்டாங்க. ஸோ ஒரு வருஷம் குழந்தை பிறக்க அந்த ஒரு வருஷம் என்ன செய்வாங்க, அது அவங்க இது முடிஞ்சுச்சு மகப்பேறு மகப்பேறு விடுப்பு சம்மந்தமாக. அப்போ வேலை வாய்ப்புனா டெஃபினட்டாக அவங்க வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கலேருந்து தொண்ணூறு நாட்களுக்குள்ளே வந்து அவங்க பணிபுரிய ஜாயின் பண்ணலாம். இப்போ டிபார்ட்மெண்ட்டில் வேலை அதிகமாக இருக்கும். இப்போ வேலையே எதுவுமே இல்லை, சும்மா இருக்கிறவங்க இந்த எக்ஸாம் வந்து உடனே போய் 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 என்ன போய் ஜாயின் பண்ணிடுவாங்க, அது பிரச்சனை இல்லை. ஒரு கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறேன், ஒரு ப்ரைவேட்டில் வேலை பார்க்குறேன், ப்ரைவேட்டில் வந்து என்னுடைய மார்க் ஷீட்லாம் வாங்கி வாங்கி வச்சுக்கிட்டாங்க, இப்போ நான் வந்து அங்கே அதெல்லாம் வாங்கணும்ல சார், தர மாட்டேங்கிறாங்க, லேட் ஆகுது அப்படிங்கும்போது டைம் ஆகத்தான் செய்யும். அதனால் அதெல்லாம் வந்து கொடுத்துருவாங்க. எல்லா ஆஃபீஸருக்குமே தெரியும், ரூல்ஸ் தெரியும். என்ன பண்ணுறது, அவங்க சூழ்நிலை என்ன அப்படின்னா ஒர்க்கு அதிகமாக இருக்குது, பெண்டிங் ஒர்க் அதிகமாக இருக்குது, ரெண்டு மூணு பேர் பார்க்குற வேலையை ஒருத்தரே பார்த்துட்ருக்காரு. அதனால் வந்து ஒருத்தர் ஆளை போட்டாங்கன்னா அந்த வேலை குறையும்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் ஆள் போட்ட பிறகும் இந்த மாதிரி மகப்பேறு விடுப்புக்கு போகிறோம், இந்த மாதிரி இன்னும் ஜாயின் பண்ண டைம் கேட்குறோம்னா அவங்க என்ன அவங்க அவங்க ஸோ நம்மளுடைய எம்ஏடபிள்யூஎஸில் வெளியான அந்த இது அந்த இது இருக்கு இல்லையா, அட்டாச்மெண்ட், அதிலே போட்டிருப்பாங்க, join the duty ordinarily within three months from the date of receipt of the orders. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து ரூல்ஸ். அதனால் வந்து எல்லாருக்குமே ரூல்ஸ் தெரியும். ஆனால் அங்கே ஒர்க் பண்ணுறவனுக்கு என்ன ப்ரெஷர் இருக்கோ, ஒர்க் அதிகமாக இருக்குது ஏற்கனவே இந்த மாதிரி இருக்கனால தான் அவங்க என்ன செய்வாங்க, சரி அவங்களுடைய இதை வெளிப்படுத்துவாங்க. அதனால் யாரும் வந்து மனசு ஒன்றும் ஒரி பண்ண ஃபீல் பண்ண வேணாம். அவங்கவுங்க அவங்களோட தேவைகளை பார்க்குறாங்க. அதனால ரூல்ஸில் இந்த மாதிரி இருக்குது. இப்போ நம்மள்ட்ட ஃபோன் பண்ணி என்ன ரூல்ஸ் இருக்குன்னு கேட்குறாங்க. ஸோ ரூல்ஸில் இந்த மாதிரி இருக்குது, நீங்கள் அதை முடிவு பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ வந்து த்ரீ மந்த்ஸுக்குள்ளே டைம், அது அதுக்கான த்ரீ மந்த்ஸ் தான் அவசியம் இல்லை. த்ரீ மந்த்துக்கு முன்னாடி த்ரீ மந்த்ஸுன்னு டைங்கிற டைம் அதில் நம்மளுடைய இது நம்மளுடைய எப்போ நமக்கு முடியுமோ அப்போ ஜாயின் பண்ணிக்கலாம். அதான் இவங்களே போட்டிருப்பாங்க. பார்த்தீங்க அப்படின்னா.
If you fail to join duty ordinarily within three months from the date of receipt of the orders directing to join duty or within an earlier date if so specified, your candidature shall be forfeited and your name shall be removed from the approved list of the selected candidates. However, in very special circumstance, the appointing authority may extend the time limit up to six months for various reason. சில தகுதியான காரணங்கள் இருந்தால் அது த்ரீ மந்த்தை அவங்க சிக்ஸ் மந்த்ஸ் தான் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். அதான் நான் ஃபஸ்ட்டே சொன்னேன், ஆறு மாதத்து டைம் இருந்துச்சு மொதல். இப்போ என்ன பண்ணிட்டாங்க, த்ரீ மந்த்ஸ் ஆகிட்டாங்க. தவிர்க்க முடியாத காரணம், மிக முக்கியமான காரணமாக இருந்தால் அந்த டிபார்ட்மெண்ட் கிட்ட என்ன பண்ணுவார், கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம் ஆறு மாதம். இதானே தவிர மற்றபடி வந்து தேவையில்லாமல் கிடையாது. ஸோ எந்த எல்லா அரசு ஊழியருக்குமே தெரியும் ரூல்ஸு. ஆனால் அங்கே உள்ள பணிச்சுமைகள்னாலையும் ஒர்க்னாலையும் இந்த மாதிரி நடந்திருக்கலாம். அதனால எல்லோரும் என்ன பண்ணுங்க அப்படின்னா, உங்களுக்கு தேவையான நீங்கள் வந்து போய் சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு போய் ஜாயின் பண்ணுங்கள். ஜாயின் பண்ணி சொல்லுங்கள், அவங்க ஏற்றுக்கிருவாங்க. கொஞ்சம் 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 ரெக்வஸ்ட் பண்ணி பாருங்கள், சார் அந்த மாதிரி சொல்லி பாருங்கள், ஓகேங்களா? அவங்களும் அதை அக்செப்ட் பண்ணிக்கிடுவாங்க. அவங்களும் நம்மள மாதிரி ஹியூமன் பீயிங் தானே. ஸோ அதுக்கு பிறகு வந்து அவங்க தான். ஸோ அதனால் யாரும் ஒன்றும் ஒரி பண்ணிக்க வேணாம். ரூல்ஸில் இதான் போட்டிருக்குங்கிறதான் நம்ம இன்ஃபார்ம் பண்ணுறோம். நோட் பண்ணிக்கோங்க. உங்களை எம்இடபிள்யூஎஸில் தேர்வாகி தேர்வான ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நிறையா பேருக்கு தெரியாமல் இருக்கு இல்லையா, எப்போ ஜாயின் பண்ணணும். ஜாயின் பண்ணாலும் பிரச்சனை இல்லை, ஜாயின் பண்ணாமல் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணுறாங்க இல்லைங்களா, அவங்களுக்காக சொல்கிறோம் நாம். இதுதான் என்னுடைய டீட்டெயில் லிஸ்ட்டு. ஸோ டவுட்னா நீங்கள் மேற்கொண்டு எந்த டவுட்னாலும் நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க, என்கிட்ட வாட்ஸ்அப்லேயும் கேளுங்க, நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். Thank you.